ஏல மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச Ela gayu YouTube family இருக்காங்களா, அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனுக்கும் அந்த தங்கச்சிக்கும் சண்டை, ரெண்டு பேருக்கும் சண்டை. சண்டையை வந்து என்னாச்சுன்னா, இவர் வந்து அண்ணன் சண்டையில் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாப்புல கோவத்தில். வீட்டை விட்டு வெளியே போன மனுஷன் அண்ணன் வெளியே போயிட்டு நான் வீட்டில் இல்லை, நான் வீட்டில் இல்லை, என் வீட்டில் யாருமே இல்லை, என் மனைவி என் பிள்ளைகள் மட்டும் தான் வீட்டில் இருக்குது, நான் தனியாக சண்டை போட்டு வந்துட்டேன், கோச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காப்புல. இதை வீடியோ பார்த்துட்டு பயன்படுத்திட்டு ஒருத்தன் யாருன்னே தெரியாத அந்த தங்கச்சி வீட்டில் தனியாக இருந்திருக்கு, கதவை திறந்து வச்சுட்டு நம்ம வீட்டுக்காரர் எப்படி சண்டை போட்டவர் வந்துடுவார் அப்படின்ட்டு இதை பயன்படுத்தின ஒருத்தன் வீட்டுக்கு தனியாக போயிருக்கான். கதவை போய் தட்டியிருக்கான். இந்த தங்கச்சி சுதாரித்து டக்குன்னு கதவை திருப்பி அடைச்சிருச்சு. அவன் எதுக்கு போனான்னு தெரியல நண்பர்களே. இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா அண்ணன் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து வீட்டில் பிரச்சனைன்னா உங்களுக்கும் தங்கச்சிக்கும் சண்டைன்னா நீங்கள் வந்து ரெண்டு பேரும் பேசி தீர்த்துருக்கலாம். எதுக்காக நீங்கள் சண்டை போட்டுட்டு வெளியே போகிறீங்க? வெளியே போனாலும் வீடியோ போடாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் வீடியோ போட போய் பாருங்கள், எவனோ ஒருத்தன் போய் இப்போ வீட்டில் கதவை தட்டியிருக்கான். அவன் எதுக்கு போனான்னு தெரில. ஒருவேளை நகைப்பணத்தை அக்கா எதுவும் எடுக்க போயிருந்தானா, இல்லைனா வேறு எதுவும் பண்ண போயிருந்தானா தெரியாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த வீடியோ போடாதீங்க அண்ணே. நான் ஒரு தம்பியாக சொல்கிறேன். ஏன்னா திருடனுக்கு வந்து ஒரு நீங்கள் வீடியோ போட்டு இந்த மாதிரி ஆளுன்னு சொன்னீங்கன்னா திருடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா அடுத்த வீடியோ நீங்கள் போட்டு வச்சிருக்கீங்க. டேய் நான் ஒத்தையில் தான்டா இருக்கேன் வீட்டில், இப்போ வாங்கடா வாங்கடா, யாருனாலும் வாங்கடா, வந்தால் நான் பார்த்துக்கலான்டா வச்சுக்கலான்டா, என்னடா உங்களால் செய்ய முடியும், வந்து செய்யுங்கடா பார்ப்போம்டான்னு சொல்லி பேசியிருக்கீங்க. இது என்ன ஆகும்னா <clears throat> திருடனுக்கு வந்து தேள் கொட்டின மாதிரி இருக்கும், திருப்பி வந்து உங்கள் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவனை வந்து நீங்கள் இப்படி பேசும்போது என்ன வந்துடுமா, அது உசுப்பேத்துற மாதிரி ஆயிரும் கூட கொஞ்சம். ஆனால் ஒரு ஆள் வந்தால் பரவாயில்ல, நான் இதே 4-5 பேர் வந்தாங்கன்னா நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒத்தையில் பாவம், நான் ஒருத்தவன் சமாளிச்சிடலாம், 4-5 பேர் இருந்தால் என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஆம்பளை, நம்ம வேலைக்கு வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தங்கச்சியும் மருமகனும் தான் வீட்டில் இருப்பாங்கண்ணே. திருப்பி இந்த மாதிரி ஒன்று வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிட்டால் திருப்பி நம்மளால் தாங்க முடியுமாண்ணே? சரிண்ணே, இதெல்லாம் பரவாயில்லன்னு பார்த்தா நீங்கள் கடைசி ஒரு விஷயம் பேசி வச்சுருக்கீங்க. டேய் வாங்கடா, என்கிட்ட வந்து பெப்பர் ஸ்ப்ரே இருக்குடா, ஒன்றும் இல்லைடா 5 ஸ்ப்ரே வாங்கி வச்சுருக்கேன்டா பெப்பர் ஸ்ப்ரே, இப்போ வந்து என்னடா பண்ண முடியும்னு சொல்லி போடுறீங்க. அண்ணே உலகம் போகிற விஷயத்தில் காலத்தில் அவன் ரொம்ப விவரமாயிட்டான் களை வாங்குறவன் பூரா. நீங்கள் இப்படி பெப்பர் ஸ்ப்ரே வச்சுன்னு சொல்லும்போது அவன் தான் ஃபுல் மாஸ்க்கு போட்டுட்டு ஹெல்மெட்டு போட்டுருந்தா நம்ம என்ன செய்ய முடியும்? பெப்பர் ஸ்ப்ரேயும் வேலை செய்யாது, வத்தல் பொடி ஸ்ப்ரேயும் வேலை செய்யாதுண்ணே. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தம்பி சொல்ல வேண்டியது உங்களுக்கு இருக்காது, அண்ணனுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் உங்கள் குடும்ப சண்டையை வந்து தனிப்பட்ட முறையில் வீட்டில் வச்சுக்கோங்கண்ணே. வெளியே வீடியோ போட்டு அப்படி சண்டை போட்டிங்களா ஓகே இருக்கட்டும், நான் வெளியே அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன், என் வீட்டில் ஆள் இல்லை, என் மனைவி மட்டும் ஒத்தையில் இருக்கான்னு சொல்லி பேசாதீங்கண்ணே. திருடனுக்கு வந்து ரொம்ப சாதகமாக போயிடும். அதனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பேசி தீர்த்துக்கோங்க, திருடனுக்கு வழிவகை செய்யாதீங்கண்ணே. அதனால் என்ன சொல்லணும்னு தெரில, நான் சொல்ல வேண்டியது இல்லை. சரி, நீங்கள் குடும்பத்தை பார்த்துக்கோங்க, உங்கள் குடும்ப பிரச்சனை. அதனால் என்னால் முடிஞ்ச கருத்தை நான் சொல்லிட்டோம்னே, எதுவும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, ரைட் நண்பர்களே.